Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சிகள் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை அவருடைய ஆசீர்வாதத்தோடு பிரமாதமாக தரிசனம் பண்ணிட்டு வரோம். அந்த வகையில் இன்று நாம் தரிசனம் செய்ய இருக்கும் அற்புதங்கள் 5 அற்புதங்கள். 5 அற்புதங்கள் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, சென்னையைச் சேர்ந்த சகோதரி விஜயலட்சுமி அவர்களுக்கு. ஷீரடி போயிட்டு வந்தாங்க. வந்த பிறகு சகோதரியிடம் ஒரு கேள்வி வருகிறது. அந்த கேள்வியை பாபாவுடன் கேட்கிறார்கள். அடுத்த நிமிடம், அடுத்த நொடி பாபா அந்த விடையை கொடுக்கிறார் சகோதரிக்கு. அது என்ன அற்புதம், அது தரிசனம் பண்ண போகிறோம். அடுத்து சென்னையை சேர்ந்த சகோதரி உமாராணி அவர்களுக்கு, அவங்களுக்கு ஒரு ஆப்ரேஷன் நடக்குது. கீழே உட்காந்து காரியங்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. பாபா கிட்ட தான் ரிக்வஸ்ட் பண்ணுறாங்க, பாபா நான் என்ன பண்ணுறது, இன்றைக்கி நான் செஞ்சே ஆகணுமேங்கும்போது உதவிக்கரம் நீட்டிய அற்புத பாபா, அந்த அற்புதத்தை தரிசனம் பண்ண போகிறோம். அடுத்து யோகநந்தினி சகோதரிக்கு கணவருக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுக்கலான்னு பிளான் பண்ணுறாங்க. அவர் விரும்பிய அற்புதமான கிஃப்ட்டை பாபா கண்ணில் காமிச்சு அந்த கிஃப்ட்டை வாங்க வச்சு கணவருக்கு பரிசளிக்க வைத்தார். பிரமாதமான 3 அற்புதங்கள். நான்காவது அற்புதம் இலங்கையைச் சேர்ந்த சகோதரி ஷியாமலா பத்மநாபன் அவர்களுக்கு. சகோதரிக்கு ஒரு கடன் சுமை இருக்கிறது. அந்த கடன் சுமையை எப்படி இறக்கி வைத்தார் பாபா. பிரமாதமான அற்புதம். அதாவது நான் சிலிர்த்த அற்புதம். சகோதரி சொல்ல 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 ஓ இதானே நடந்ததுன்னு நினைக்கும் போது ஒரு கடைசியில் ட்விஸ்ட் கொடுத்தார் பாருங்க பாபா. நான் அசந்துட்டேன், பிரமாதப்படுத்திட்டார். அதுதான் பாபா. அடுத்து பெங்களூரை சேர்ந்த சகோதரி சுஜாதா ஜெகதீஷ் அவர்களுக்கு. சகோதரிக்கு இந்த பேண்டமிக் பீரியடுக்கு பிறகு ஒரு இனம் புரியாத பயம் வருகிறது. அந்த பயத்தை போக்குவதற்கு கனவில் வந்து பாபா சத்திய மஞ்சரி படி அப்படின்னு சொல்கிறார். அந்த சத்திய மஞ்சரி என்ன, அதைத்தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த 5 அற்புதங்களையும் தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வது, இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது நம்ம ப்ரொமோஷன்ஸ்க்கு பிரமாதமாக ஹெல்ப் பண்ணுது. அடுத்து நம்ம பக்தியுடனும் ஸ்ரத்தையுடனும் செய்து கொண்டு வரும் கூட்டு பிரார்த்தனை, அபரிமிதமான பலன்களை வாரி வழங்கி கொண்டிருக்கும் கூட்டு பிரார்த்தனை, பாபாவின் பொன்மொழிகள், பிரார்த்தனாஷ்டகம், பாபாவின் அற்புதமான ஸ்லோகம், இது எல்லாத்தையும் நம்ம தினமும் தரிசனம் பண்ணிட்டு வரோம். ஒரு ஒரு நிகழ்விலும் நம்ம ஒரு ஸ்பெஷல் பிரார்த்தனை வைக்கிறோம். இன்று நம்ம வைக்கக்கூடிய ஸ்பெஷல் பிரார்த்தனை எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, மீண்டும் பாபாவின் பாதங்களை பிடித்து ஒரு மிகப்பெரிய கோரிக்கை, இயற்கை சீற்றங்கள் வேண்டாம் பாபா. ஏன்னா இன்றைக்கி தென் மாவட்டம் வந்து மிதந்து கொண்டிருக்கிறது. பாபாவிடம் மிகப்பெரிய பிரார்த்தனை.
பாபா அது வேண்டாம், இயற்கை சீற்றங்களே வேண்டாம், எங்களுக்கு தண்ணீர் வேண்டும், மழை வேண்டும், ஆனால் இயற்கை சீற்றங்கள் வேண்டாம் பாபா அப்படின்னு சொல்லி பாபாட்ட ஒரு மிகப்பெரிய பிரார்த்தனை. நிச்சயமாக பாபா செவி சாய்ப்பார், இனிமேல் இதுபோல் நடக்காமல் பார்த்து கொள்வார். இப்போ வாங்க வரிசையாக அற்புதங்களை தரிசனம் பண்ணுவோம். முதல் அற்புதம் சென்னையை சேர்ந்த சகோதரி விஜயலட்சுமி அவர்களுக்கு ஒரு பிரமாதமான அற்புதம். சகோதரி ஷீரடி தரிசனத்துக்காக கிளம்புறாங்க, போகிறாங்க. பிரமாதமான தரிசனம் ஷீரடியில். அவங்க நினச்ச மாதிரியே துவாரகமாயி சாவடி எல்லாம் தரிசனம். திருப்பி சென்னை வந்துட்டாங்க. நண்பர்களிடம் சொன்னாங்க, நான் பாபாவை பார்த்துட்டேன் அப்படின்னாங்க. எங்கே பார்த்தீங்க? சமாதி மந்திரில் பார்த்தேன். இல்லையே, நிறைய பேர் சொல்கிறாங்க, நேர்லேயே பார்த்தா சொல்கிறாங்களே ஷீரடியில். நிறைய பேருக்கு இந்த அனுபவம் கிடைத்திருக்கும் இல்லைங்களா? நிறைய பேர் நம்ம அதை அனுபவிச்சிருப்போம். சகோதரிக்கு மனம் அப்படின்னு வந்து போயிடுச்சு, நமக்கு அது கிடைக்கலையே, அதெல்லாம் வருத்தப்படக்கூடாது. ஏன்னா ஷீரடிக்கு போகிறவங்களுக்கு நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், நம்ம பாபாவை பார்க்கணுன்னு மட்டும் நினைக்கக்கூடாது. அது யூஸ்வலாக இருக்குது நம்ம பாபாவை பார்க்குறது. ஆனால் பாபாவின் பார்வை நம் மீது விழுவது தான் சிறப்பு இல்லைங்களா? அது உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நம் மீது விழும், அதுதான் நிச்சயம் சத்தியம். அதனால் எதற்கும் யாரும் கலங்காதீர்கள். வாங்க இப்போ நம்ம வரிசையாக அற்புதங்களை தரிசனம் பண்ணுவோம். சகோதரி மனம் நொந்து உட்கார்ந்துருக்காங்க. நேராக எந்திரிச்சாங்க. அவங்க வீட்டில் ஒரு பாபா விக்கிரகம் இருக்குது. நேராக பாபா விக்கிரகத்துக்கிட்ட போய் நின்று, எனக்கே பாபா நீங்கள் தரிசனம் கொடுக்கல. பாபாவோட ஒரு சண்டை, ஒரு செல்லமான சண்டை. அப்பாவோட தான் நம்ம கேட்க முடியும் இல்லையா? நான் அவ்வளோ தூரம் வந்தேனே ஷீரடிக்கு, எல்லாரும் சொல்கிறாங்க, நேரில் பார்த்தேங்கிறாங்க, எனக்கே அந்த தரிசனம் கொடுக்கல அப்படின்னு சகோதரி கேட்டுக்கிட்டு இருக்கும்போதே வீட்டு வாசலில் அம்மான்னு ஒரு சத்தம் கேட்குது. சகோதரி அதே கோபத்தோடையே திரும்பி நேராக போனாங்க. அங்கு ஃபுல் கஃப்னி அணிந்து கொண்டு தலையில் துணி கட்டி கொண்டு ஒரு பெரியவர் இருக்கிறார். அம்மா எனக்கு பசிக்குது, ஏதாவது கொடுப்பீங்களா? சகோதரிக்கு இந்த கவனமே இல்லை. சகோதரி அந்த உடையை கவனிக்கல, எதையுமே கவனிக்கல. சமையல் ஆயிட்டிருக்குங்க, கொஞ்ச நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்துட்டாங்க. உள்ளே வந்த பிறகு பாபாவின் முன் மீண்டும் நின்ற பிறகு சகோதரிக்கு ஒரு பயங்கரமான ஷாக்கு. ஐயோ, எப்படி ஒரு தரிசனம் பார்த்தோம், விட்டுட்டோமே, நம்ம கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கார், பாபா வந்திருக்கார், நம்ம விட்டுட்டோமேன்னு சொல்லிட்டு சகோதரி திருப்பி ஓடுறாங்க. போனால் அவர் அங்கே தள்ளி போயிட்டார். ஐயா ஐயா ஐயான்னு கூப்பிட்டு அவரை வர சொல்லி, இவங்க சாதம் இருந்ததுங்களா, சாதம் இருந்தது, கூட்டு இருந்தது, அதை போட்டு வாழைப்பழம் இருந்தது, அதை கொடுத்து ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துகிட்டு போய் கொடுத்து, ஐயா சாப்பிடுங்க ஐயா, நான் தெரியாமல் பண்ணிட்டேன், சாப்பிடுங்க. சகோதரி கண்களில் கண்ணீரோடு அந்த பாபாவை தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சகோதரி அதான் சொல்கிறாங்க, பாபா தானா அது, எனக்கு கஃப்னி போட்டுக்கிட்டு தலையில் முண்டாசோடு நம்ம தமிழ்நாட்டில் அப்படி எதிர்பார்க்க முடியாதுன்னா, எனக்கு நல்லா தெரியுது, நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்காகவே வந்துட்டாருண்ணா. நான் உள்ளே போய் உட்காந்து பாபா கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருந்தேன். பாபா என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரியாமல் பண்ணிட்டேன்னு சொல்லிகிட்டு இருந்தேன். அவர் சாப்பிட்டுட்டு அங்கிருந்த குழாயில் கழுவி என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டு இப்படி ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிட்டாருன்னா நான் கொடுத்து வச்சவன்னா நான் கேட்ட கேள்விக்கு உடனே பதில் கொடுக்குற மாதிரி அவர் சொல்லுவார் இல்லையா, நான் ஒரு ஃபக்கீர்னு சொல்லுவார் இல்லைங்களா, அதே ரூபத்தில் வந்து யாசகம் கேட்டு சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டு போயிட்டார். உண்மையிலே கொடுத்து வைத்த சகோதரி அவங்க சொல்கிற மாதிரி. இது சகோதரியின் மனக்குமரலுக்கு பாபா கொடுத்த பரிசு. பாபா நான் உங்களை பார்க்கலே பாபாங்க எல்லாரும் சொல்கிறாங்களேன்னு கோவப்பட்டாங்க பாருங்க. ஏன் இரு, நான் உன் வீட்டு வாசலுக்கே வரேன், தேடி வருவார் பாபா பாருங்கள். அதே மாதிரி சென்னையைச் சேர்ந்த சகோதரி உமாராணி அவர்களுக்கு ஒரு ஆப்ரேஷன் நடந்திருக்கு. சகோதரி தரையில் உட்காரக்கூடாதுன்ட்டாங்க. அன்று அமாவாசை, வீட்டில் படையல் போடணும், பூஜையெல்லாம் இருக்குது, சமையல் பண்ணணும், காயெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அப்படி காயை பார்க்குறாங்க, மலைப்பாக இருக்குது. இவ்வளோ காய் எப்படி நறுக்க போகிறோம், நம்ம உட்காந்து எப்படி சமையல் செய்ய போகிறோம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே ஒரு தெரிந்த பாட்டி, வயதான பாட்டி விறுவிறுன்னு வீட்டுக்குள்ளே வராங்க. உமா ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்துட்டியா, நல்லா இருக்கியா, பிரமாதமாக இருக்கியா, என்னது இவ்வளோ காய்கறி வச்சுருக்க, எப்படிம்மா நீ உட்காந்து நறுக்குவே, நீ உட்காரவே கூடாதம்மா கீழே அப்படின்னவங்க டப்புன்னு தரையில் உட்காந்துட்டாங்க. சகோதரிக்கு இப்போ என்னென்னா இந்த பாட்டியால் நடக்கக்கூட முடியாது. ஆனால் அவங்க வந்த ஸ்பீடு வேறு ஸ்பீடு, கீழே உட்காந்த ஸ்பீடு சரியான ஸ்பீடு. சகோதரி மலைப்பாக பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த பாட்டி உட்காந்தவங்க விறுவிறு விறுவிறுன்னு எல்லா காய்கறியும் வெட்டினாங்க, அழகாக அரேஞ்ச் பண்ணாங்க, எந்திரிச்சாங்க. அம்மா நான் உமா நான் போயிட்டு வரேன், அப்புறம் வரேன்ட்டு போயிட்டாங்க. சகோதரி கண்களில் கண்ணீரோடு பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய thanks பண்ணுறாங்க. பாபா என்னால் முடியல, நான் எப்படி அப்படின்னு யோசித்த அடுத்த செகண்டு எப்படி ஒரு அற்புதம் நடந்தது பாருங்கள். இருந்தாலும் சகோதரிக்கு என்னென்னா வந்தது அந்த பாட்டி தானா, இரு ஃபோன் பண்ணி கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அம்மா நீங்கள் இப்போ என் வீட்டுக்கு வந்தீங்களான்னு. ஆமாம்மா நான் வந்தேன், ஆனால் உண்மையை சொல்கிறேன், நான் இப்போ வர மாதிரி இல்லை உங்கள் வீட்டுக்கு. திடீர்னு எனக்கு ஒரு உந்துதல், எந்திரி உமா வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு நான் உடனே எந்திரிச்சேன். விறுவிறுன்னு உன் வீட்டுக்கு வந்தேன், தரையில் உட்காந்தேன், காயெல்லாம் வெட்டினேன். என்னால் இப்போ கூட என்னால் நம்ப முடியல. ஏன்னா என்னால் தரையில் உட்கார முடியாதுன்னு உனக்கு தெரியும்ல, எப்படி உட்காந்தேன் எப்படி வெட்டினேன் எனக்கு ஒன்றுமே புரியல. எனக்கு உனக்கு பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருக்குது அந்த பாட்டி சொன்னாங்க இல்லைங்களா. இந்த வார்த்தை அந்த பாட்டி ஏன் சொல்லணும், பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருக்குன்னு சொல்லிட்டு பாபா உணர்த்திருக்கார். சகோதரி கஷ்டப்படுறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்னு முழிச்சிட்டு இருக்கும்போது அந்த பாட்டியை அனுப்பி விட்டு பிரமாதமாக எல்லா வேலையும் முடிச்சு கொடுத்துட்டார். அதுதான் பாபா. அடுத்த அற்புதம் பாருங்கள், பிரமாதமான அற்புதம். சகோதரி யோகாநந்தினி அவர்களுக்கு கணவர்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பாங்க, எங்க நீங்கள் சச்சரிதம் படிங்க சச்சரிதம் படிங்கம்பாங்க. ஷீரடி போகக்கூடிய பாக்கியம் கிடைத்தது. ஷீரடியில் பிரமாதமான தரிசனம். அந்த புக் ஸ்டாலுக்கு போகிறாங்க, எங்க சச்சரிதம் வாங்கி தரேன் படிக்கிறீங்களா அப்படின்னாங்க. தமிழ் புக் இல்லைங்க, பிரிண்டிங்கில் இருக்குன்ட்டாங்க ஒரு 3 மந்த்ஸ்க்கு முன்னாடி. அப்போ கணவர் சொன்னார், இங்கிலீஷில் வாங்குமா நான் படிக்கிறேன்னு. எங்க தமிழில் படித்தா நல்லா இருக்குங்க என்ன. இல்லைம்மா, நீ ஏற்கனவே ஒரு வாட்டி தமிழ் கொடுத்துருக்கம்மா, அது கொஞ்சம் கடும் தமிழாக இருக்குது, எனக்கு கொஞ்சம் புரியலம்மா எனக்கு, அதனால் எனக்கு இங்கிலீஷ் வாங்கி கொடுத்துரு. அந்த இங்கிலீஷ் புத்தகத்தை வாங்கி கொண்டு வந்துட்டாங்க. கணவர் படிக்க ஆரம்பித்தார். இருந்தாலும் சகோதரிக்கு மனதிற்குள் ஒரு குறை, கணவர் தமிழில் சச்சரிதம் படிக்கலையே. பாபா கிட்ட இந்த கோரிக்கை வைக்கிறாங்க, பாபா கணவர் தமிழில் படிக்க மாட்டேங்கிறாரு, புரியலைங்கிறாரு, ஒரு எளிய தமிழில் சச்சரிதம் கிடைச்சா எவ்வளோ நல்லாயிருக்கும். நான் கூட எழுதலாமான்னு யோசித்தேன், ஆனால் ரொம்ப அது டஃப்பான ஜாப்பாக இருக்குது, எழுதி கணவருக்கு கொடுக்கலாமான்னு யோசித்தேன், அது நடக்காது போல் இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே நம்ம கோபுரம் டிவியில் எபிசோடு வருது. அந்த எபிசோடில் ஷீரடி தெய்வம்னு ஒரு புத்தகம் நம்ம டெலிகாஸ்ட் பண்ணுறோம். எளிய தமிழில் சச்சரிதம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அந்த புத்தகத்தை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன். சகோதரி அடுத்த செகண்ட் எனக்கு ஃபோன் பண்ணாங்க, ஆனால் இந்த புத்தகம் எனக்கு வேணும் அப்படின்னாங்க. நான் அந்த வசந்தா அம்பலவாணன் அவங்க நம்பர் கொடுத்தேன். சகோதரி உடனே ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிட்டாங்க. புத்தகம் வந்துருச்சு. அடுத்த நாள் தான் சிறப்பு. பாபா எதற்கு முந்தின நாள் இந்த புத்தகத்தை வர வைத்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்த நாள் கணவருக்கு பிறந்த நாளாம். கணவருக்கு பிறந்தநாள் பரிசாக இந்த புத்தகத்தை கொடுத்தேன்னா பாபா எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை பண்ணார். என் கணவரை தமிழில் சச்சரிதம் படிக்க வைத்தார். சகோதரியின் ஆசையை பிரமாதமாக நிறைவேற்றி வைத்தார். அதுதான் பாபா. நம்ம ஆசை நியாயமான கோரிக்கையாக இருந்தால் அது நிறைவேறும். நியாயமான ஆசையாக இருந்தால் அது நிறைவேறும். அதுதான் பாபா. நமக்கு தேவைங்கும் போது பாபா அள்ளி கொடுப்பார் எல்லாத்தையும். நம்முடைய தேவைகள் அறிந்து தருகின்ற அற்புத தெய்வம் பாபா. அதுதான் அடுத்த அற்புதம். இலங்கையைச் சேர்ந்த சகோதரி ஷியாமலா பத்மநாபன் ஒரு பிரமாதமான அற்புதத்தை நம்மகிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் ஒரு மிகப்பெரிய கடன் சுமையில் இருந்தேன். அந்த கடனை துடைத்தெறிந்தார் பாபா. என்ன வார்த்தை யூஸ் பண்ணிக்கிறாங்க பாருங்க, துடைத்தெறிந்தார். அது அர்த்தம் என்னங்கிறது அந்த அற்புதம் கேட்கும்போது எனக்கு புரிஞ்சுது. பிரமாதப்படுத்தியிருக்கார். வாங்க அந்த அற்புதத்தை தரிசனம் பண்ணுவோம். சகோதரி பெரிய கடன் சுமையில் இருக்காங்கன்னு சொன்னேன். பாபா கிட்ட தான் கோரிக்கை வைப்பாங்க, பாபா இந்த கடன் பிரச்சனைலாம் தீர்த்து வைங்க பாபா. தினம் தினம் காலையில் எந்திரிச்சா அவங்க ஃபோனு, கடன்காரங்க ஃபோனு, கொஞ்சம் அதிக வட்டி கொஞ்சம் காசு வாங்கிட்டாங்க சகோதரி. எனக்கு எப்படி பதில் சொல்கிறதுனே தெரியல அவங்களுக்கு. சில நேரம் கடும் சொற்களை மீட் பண்ண வேண்டி வந்துடுது. என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்போ கொழும்புல இருக்கிற பாபா ஆலயத்துக்கு போனேன்.
அப்போ அங்கே ஒரு அம்மா இருந்தாங்க, உள்ளே வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. அவ்வளோ கூட்டத்துலேயும் என்னை மட்டும் அழைத்தார்கள். என்னன்னு கேட்டால், கையில் பூத்தட்டு கொடுத்து இப்போ அஷ்டோத்திரம் படிப்பாங்க, நீங்கள் பூ போடுங்க பாபாக்குன்னாங்க. எனக்கு கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. எனக்கு பாபாவின் கருணை ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு நல்லா தெரியுது எனக்கு. பாபா கிட்ட விழுந்து வணங்கி, பாபா என் கடன் பிரச்சனையை மட்டும் தீர்த்து வைங்க பாபான்னு சொல்லிட்டு அந்த அஷ்டோத்திரம் ஃபுல்லாக அந்த பூ போட்டு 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 பிரமாதமாக நான் பண்ணேன். அதன் பிறகு வீட்டுக்கு வந்தேன். எனக்கு ஸ்ரீலங்காவில் நான் எங்கேயும் கடன் வாங்க முடியாது. ஏன்னா நான் அரசு அலுவலகத்தில் வேலை பார்க்குறேன். ஏற்கனவே 2 இடத்துல வாங்கியிருக்கிறதுனால நான் ஸ்ரீலங்காவில் எங்கேயும் வாங்க முடியாது. எனக்கு யார் கடன் கொடுப்பாங்க, அதுவும் தொகை பெருசு, என்ன பண்ணுறதெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தேன். பார்த்தா இந்தியாவிலிருந்து புதிதாக வந்த ஒரு ஃபினான்ஸ் கம்பெனி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்க, உங்களுக்கு லோன் வேணுமா நாங்கள் தரோம். சகோதரி ஒரு ஃபோன் தான் பண்ணுறாங்க, எல்லா ப்ராசஸும் கட கட கடன்னு முடியுது, அமௌண்ட்டு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம கூட யோசிக்கலாம், ஒரு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்கியிருக்கார், அவ்வளோதானே நினைப்போம். நானும் அப்படி தான் நினச்சேன். ஆனால் அதுக்கு அப்புறம் தான் ஒரு பிரமாதமான ட்விஸ்ட்டை பாபா வச்சார். இந்த லோனை வாங்கி சகோதரி இந்த பெரிய கடன் ஃபுல்லாக அடைச்சிட்டாங்க, இந்த பெரிய வட்டி கடன் எல்லாத்தையும் அடைச்சிட்டாங்க. இந்த இஎம்ஐ தான் நம்ம மீட் பண்ணி கட்டிக்கலாம்னு சொல்லி இருக்கும்போது சகோதரியினுடைய இளைய சகோதரர் வரார். அவருக்கு நிறைய உதவி பண்ணியிருக்காங்களாம் சகோதரி. அவர் வந்து சொன்ன விஷயம், அக்கா நீ எப்படி இருக்கேன்னு கேட்டிருக்காரு. சகோதரி இந்த விஷயம்லாம் சொல்லியிருக்காங்க, இப்போ ஒரு கடன் வாங்கியிருக்கேன், இதெல்லாம் எப்படி கட்ட போகிறேன்னு தெரியலன்னு. அக்கா கவலையை விடு, அந்த இஎம்ஐ நான் கட்டுறேன். இதுதான் பாபா இல்லைங்களா? லோன் வாங்கி கொடுத்தாரு, அது அவ்வளோதானே நினச்சோம். ஆனால் என்ன மாதிரி ட்விஸ்ட் வச்சார் பாருங்க. சகோதரரை வர வைத்து அந்த கடன் முழுவதையும் ஏற்றுக்கொள்ள வைத்து அற்புத மழையில் நனைய வைத்தார் சகோதரி. அதுதான் அற்புதம். பாபா இப்படி தான் அற்புதம் பண்ணுவார். பாபாவை நம்பினால் இது போன்ற அற்புதங்கள் நமக்கு நிகழ்ந்து கொண்டே இருக்கும். அதுக்கு உதாரணம் தான் அடுத்த அற்புதம், பிரமாதமான அற்புதம். சகோதரி சுஜாதா ஜெகதீஷ் பெங்களூரில் இருக்காங்க. சகோதரி ஒரு பிரமாதமான அற்புதத்தை நம்மகிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. கனவில் வந்து பாபா சொன்ன ஒரு விஷயம் எப்படி காமிச்சார் அதை, இதெல்லாம் எனக்கு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. சகோதரி சொல்கிறாங்க, இந்த பேண்டமிக் பீரியடுக்கு பிறகு ஒரு இனம் புரியாத பயம் என்கிட்ட வந்துருச்சுன்னா, ஏன்னா எனக்கு நான் அதில் பாதிக்கப்பட்டேன். ஒரு விஷயம் சொன்னால் நீங்கள் அசந்துருவீங்க, நான் கட்டில் விட்டு இறங்குறதுக்கு பயப்படுவேன். இப்படியெல்லாம் இருந்ததுன்னா எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டேன். பாபா நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் படுத்து தூங்கிட்டு இருக்கேன். கனவில் ஒரு பெரியவர் வருகிறார். அவர் சொன்ன வார்த்தை, சத்திய மஞ்சரி படி, சத்திய மஞ்சரி படி, சத்திய மஞ்சரி படி, 3 வாட்டி சொல்லியிருக்கார். சகோதரிக்கு அது கனவுன்னு தெரியுது. ஐயோ நம்ம இதை மறந்துட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
5 மணிக்கு வந்த கனவுலிருந்து 6 மணி வரைக்கும் சொல்லிகிட்டே இருந்தவங்க எழுந்து உடனே ஒரு டைரியில் எழுதுனாங்க சத்திய மஞ்சரி அப்படின்ட்டு. சகோதரிக்கு என்னென்னா, சகோதரி பாபா பக்தர்ன்றால ஸ்தவன மஞ்சரி தெரியும், இது என்ன சத்திய மஞ்சரி அப்படின்னு சொல்லி சகோதரி ஒரு குழப்பமாகவே இருக்காங்க. சகோதரிக்கு கன்னடம் தான் பரிச்சயம் இல்லையா, இருந்தாலும் ஆங்கிலம் ஃப்ளூயன்சியாக இருக்கும்னு சொல்லிட்டு ஆங்கிலத்தில் ஸ்தவன மஞ்சரி சகோதரி படிச்சுக்கிட்டே இருக்காங்க. சகோதரிக்கு உள்ள மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கிறது என்னென்னா, பாபா சொன்ன சத்திய மஞ்சரி என்ன, சத்திய மஞ்சரி என்ன அப்படின்னு என்னது ஒரு புரியவே இல்லை சகோதரிக்கு. ஒரு குழப்பமான மனநிலையில் இருக்காங்க. அன்றைக்கி யூடியூப்பில் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே இருக்காங்க. கரெக்டாக ஹிந்தியில் ஸ்தவன மஞ்சரி வருது. ஹிந்தி ஸ்தவன மஞ்சரி ஃபுல்லாக கேட்குறாங்க. அதில் ஒரு இடத்துல சத்தியம் சத்தியம் சத்தியம்னு 3 முறை வருது. பாபா பிரமாதமாக உணர வைக்கிறார். தாசகனு மகாராஜ் ஒரு இடத்துல சொல்லுவார், இது சத்தியம், இது சத்தியம், சத்தியம்பார் 3 முறை இல்லைங்களா? நமக்கெல்லாம் தெரியும், ஸ்தவன மஞ்சரி படிக்கிற அத்தனை பேருக்கும் தெரியும். அதைத்தான் அன்றைக்கி கனவுல உணர வச்சிருக்கிறார் சத்திய மஞ்சரின்னு சொல்லிட்டு. ஏன்னா எந்த டிவைன் புக்லேயும் அந்த சத்தியம் செய்கிறேன்ற வார்த்தையே கிடையாது எங்கேயுமே. தாசகனு மகாராஜ் பிரமாதமாக சொல்லியிருப்பார், நான் சத்தியம் செய்து சொல்கிறேன்பார். அது உண்மை, நடக்கும். சகோதரிக்கு அவ்வளோ சந்தோஷம். அதன் பிறகு நம்ம சேனலில் தமிழில் ஸ்தவன மஞ்சரி கேட்டேன்னா அதில் நீங்கள் தெளிவாக சொல்லியிருக்கீங்க, இது சத்தியம், இது சத்தியம், இது சத்தியம்னு சொல்லிட்டு. பாபா எனக்கு உணர்த்திய சத்திய மஞ்சரி வேறு எதுவும் இல்லைன்னா ஸ்தவன மஞ்சரி தான். எனக்கு நிறைய அற்புதங்கள் பாபா செஞ்சுருக்காரு, நிறைய சேனலில் சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த விஷயத்தை கோபுரம் டிவியில் தான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா ஸ்தவன மஞ்சரியை பற்றி அதிகமாக பேசக்கூடிய சேனல் Gopuram Tv, சகோதரி சொன்னது. ஸோ அங்கே தான் இந்த ஸ்தவன மஞ்சரி அற்புதம் டெலிகாஸ்ட் ஆகணும்னு ஆசைப்பட்டேன். இதில் என்ன அற்புதம்னா, இந்த ஸ்தவன மஞ்சரி படிக்க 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 சகோதரிக்கு அந்த இனம் புரியாத பயம் சகோதரி விட்டு விலக ஓடி இருக்கு. இப்போ நான் நல்லா இருக்கேன்னா அதற்கு காரணம் ஸ்தவன மஞ்சரி. உங்கள் குரல் தான் நான் கேட்டுட்ருக்கேன், நான் டெய்லி கேட்டுக்கிட்டு இருக்கேன்றாங்க. எவ்வளோ சந்தோஷமாக இருக்குல்ல. எப்படி பாபா உணர்த்தினார் பாருங்கள், ஸ்தவன மஞ்சரியை படின்னு சொல்லிட்டு பிரமாதமாக உணர்த்தினார். 5 அற்புதங்கள் தரிசனம் பண்ணோம், பிரமாதமான அற்புதங்கள். சகோதரி விஜயலட்சுமி ஒரு நிமிடம் வருத்தப்பட்டாங்க, தேடி வீடு வாசலுக்கு வந்துட்டார். உமாராணி சகோதரி என்ன பண்ண போகிறோம் நீங்கள் சமைக்கிறதுக்குன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு பாட்டி ரூபத்தில் வந்து பிரமாதப்படுத்தி கொடுத்துட்டார். அடுத்து யோகநந்தினி சகோதரிக்கு ஆசைப்பட்ட ஒரு விஷயத்தை தேடி கிடச்சிது. அது எளிய தமிழில் சத்சரிதம் வேணும், கொடுத்துட்டார். அடுத்து ஷியாமலா பத்மநாபன் சகோதரி ஸ்ரீலங்காவை சேர்ந்தவர்கள், கடன் பிரச்சனையை துடைத்தறிந்தார்னாங்க. அது உண்மையா இல்லையா? துடைத்தறியப்பட்டது அந்த கடன்.
அடுத்து சுஜாதா சகோதரிக்கு பிரமாதமான அற்புதம். கனவில் வந்து உணர்த்தியிருக்கிறார், உனக்கு இனம் புரியாத பயம்தானே இருக்குது, சத்திய மஞ்சரி படி பிரமாதப்படுத்தியிருக்கார். நான் இன்னைக்கும் சொல்கிறேன், ஸ்தவன மஞ்சரியை மட்டும் எக்காரணத்தை கொண்டு விட்டுறாதீங்க. தினமும் ஒரு முறை கேட்டு விடுங்கள் அல்லது படித்து விடுங்கள். பாபா தெளிவாக சொல்லியிருக்கார், கேட்கவும் படிக்கவும் எது வேணால் செய்யலாம்னு சொல்லியிருக்கார். அதனால் ஸ்தவன மஞ்சரியை மறக்கவே மறக்காதீர்கள். சச்சரிதத்தில் ஒரு பேஜாவது படிச்சிருங்க. சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் நான் போன எபிசோடில் சொன்ன மாதிரி தூங்குறதுக்கு முன்னாடி காலைல தூங்கி எந்திரிச்ச உடனே ஒரு வாட்டி சொல்லிவிடுங்க. இதெல்லாம் சொன்னாலே போதும், நம்ம நிம்மதியான வாழ்வை நம்ம லீட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். பாபா நம்ம கூடயே இருப்பார். அடுத்த அற்புதம் பிரமாதமான 3 அற்புதங்கள், சிலிர்க்க வைக்கும் அற்புதங்கள். பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருக்குது நமக்கெல்லாம். ஏன்னா பாபாவின் கதைகள் கேட்க கேட்க புண்ணியம்னு சொல்லியிருக்கார் பாபா. அது நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குது அவருடைய ஆசீர்வாதத்தோடு. இப்போல்லாம் நம்ம எபிசோட் முடிக்கும்போது சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லி தான் முடிக்கிறோம். இன்று இந்த இயற்கை பேரழிவில் தவித்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்காக நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய பிரார்த்தனையை செய்வோம். வாங்க, இப்போ நான் பிரார்த்தனை பண்ணுறேன், ஸ்லோகம் சொல்கிறேன், தயாராக இருங்கள். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.